வர்ற ஃப்ரைடே வந்துட்டு சும்மா கெத்தான மேட்ச் இருக்குங்க. LSG and CSK மோதுறாங்க. வர்ற ஃப்ரைடே அவங்க சொந்த ஊரில் மோதுறாங்க, லக்னோவில். ஓகேவா? இந்த நிலையில் அதாவது நம்ம MS Dhoni and same time CSK playing 11இல் இரண்டு பிக் மாற்றம், அதாவது இரண்டு வெளிநாட்டு வீரர்களாக அதிகாரப்பூர்வமாக அதாவது நீக்கியிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதற்கு முன்னாடி ஒரு தரமான செய்தி என்னன்னா விசில் போடு என்று தான் சொல்லணும். சிஎஸ்கே டீமை பொறுத்தவரை என்னதான் சூப்பராக வின் பண்ணாலும் இரண்டு தலைவலி இருக்குங்க. அதற்கு சரியான டேப்லெட் கிடைத்து விட்டது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. டெஃபினட்டாக வந்துட்டு லக்னோ காலியாக போகிறாங்க. ஏன்னா சும்மாவே அந்த டீம் பார்த்தீங்கன்னா சீவஞ்சத்து போய் இது மாதிரி தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கேப்டன் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. அவரே பார்த்தீங்கன்னா நரம்பு செத்து போச்சு. மீண்டும் என்னென்ன பழக்கத்தில் அடிக்ட் ஆனாருன்னு தெரியல. KL ராகுல் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அவருக்கு அதே பிரச்சனை தாங்க. அந்த தொடர் நோய் மாதிரி தொற்று நோய் மாதிரி என்னமோ அவர் உடம்புல நடந்து போச்சுன்னு வைங்களேன். செய்யாத செஞ்சு என்னென்னமோ பண்ணிட்டாரு. இப்போ அவரோட நிலைமையே மோசமாக போய் கிடக்குங்க. KL ராகுல் நீங்கள் நினச்சி பாருங்களேன், அவர் T20யை மறந்துட்டாரு. WTC final, அதாவது வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் 25ல நடக்குதாமா, அதுக்கு இப்போயே இப்போ இவ்வளோ வார்ம் அப் மேட்ச் பண்ணிக்கிட்டு இருக்குங்க. ஒவ்வொரு மேட்சும் நீங்கள் இந்த வருடம் IPL அவர் விளையாண்ட லட்சணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், 20க்கு 30, 40 பந்தில் 50. ஓகேங்க. இந்த நிலையில் அதாவது KL ராகுல் நமக்கு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்றாலும், ஆனால் என்ன ஒரு சட்ட சிக்கல்னா சிஎஸ்கேவை நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், பெரிய டீமுக்கு எதிராக என்னங்க சொல்கிறது ஃபேண்டாஸ்டிக்காக ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் சின்ன டீமுக்கு எதிராக இவங்களை போய் ஜெயிச்சு நம்ம பெரிய ஆளுன்னு பீத்திக்கிறதாடா, விட்டு தொலைவோம்டா, அப்படியா ஜெயிச்சு மேலே வர்றாங்களான்னு அந்த விட்டு கொடுக்குற தன்மை சிஎஸ்கே கிட்ட இருக்குது. அதனால தான் இந்த காஞ்சி போன டெல்லி கிட்ட தோத்தம் பார்த்தீங்களா. பட் ஆனால் மிகப்பெரிய டீம் வான்கடே மைதானத்தில் போய் எம்ஏ நம்ம வீழ்த்திட்டு வந்திருக்கோம்னா அது வேற லெவல் விஷயம் என்று தாங்க சொல்லணும். அதனால எல்எஸ்ஜிக்கு எதிராக ஈஸியாக நீங்கள் எடை போட்டுற வேணாம். ஏன்னா சின்ன சின்ன டீம் கிட்ட எதிராக தான் சென்னை தோப்பாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்னொரு ஒரு பேடான நியூஸ் என்னன்னா, சிஎஸ்கேவை எப்படியாவது வீழ்த்தணும், பீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அதாவது வேகப்பந்து குதிரையை இறக்குறாங்க. மாயங்க் யாதவ் வந்துட்டு இன்ஜூர்லேருந்து ரிட்டர்ன் ஆயிருக்காருங்க லக்னோ டீமுக்கு. 150 155 கிலோமீட்டர் வேகத்தில் போடுவார். அவரை எப்படி சமாளிக்க போகிறோம்னு தான் தெரியல. பட் அவரை சிஎஸ்கேவுக்கு எதிராக ஒரு அஸ்திரமாக இறக்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஓகேங்க, இப்போ எல்எஸ்ஜிக்கு எதிராக சிஎஸ்கே பிளேயிங் 11இல் நறுக்குன்னு ஒரு ரெண்டு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அது ஒரு வேற மாதிரி மாற்றம் என்றே சொல்லலாங்க. அதாவது நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, devon Conway வந்துட்டு அதாவது சென்னை ஃபேன்ஸை வந்துட்டு இனிமேலும் நான் மிஸ் பண்ண போகிறது இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்ச தமிழில் பேசியிருக்காரு. மிரட்டல் பீட்டு டேக் ஆஃப் ஆயிருச்சு ஃப்ளைட்டு. நான் மிக விரைவாக அதாவது சிஎஸ்கே டீமில் அதாவது லக்னோவுக்கு எதிராக டெஃபினட்டாக விளையாடுவேன் என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. டெஃபினட்டாக சிஎஸ்கே கேமில் ஜாயின் பண்ணி லக்னோவுக்கு எதிராக ப்ளே பண்ணிடுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஸ்டெஃபன் ஃபிளமிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது ஸ்டீஃபன் ஃபிளமிங் ராச்சின் ரவீந்திராவுக்கு பதிலாக கான்வே வரும் பட்சத்தில் அவருக்கு தான் முதன்மையாக வாய்ப்பு கொடுக்கப்படும்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு. ராச்சின் ரவீந்திரா ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். எவன் கண்டுபிடிச்சுன்னு தெரியலங்க, நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தாப்புல. இப்போ என்னன்னா தடவு தடவுன்னு தடவிக்கிட்டு இருக்காப்புல. ஓகே, அடுத்து ரெண்டாவது மாற்றம் தான் ஒரு வேற லெவல் மாற்றம் என்றே சொல்லலாம். வேற மாதிரி ஒரு மிரட்டல் பீட் மாற்றம் என்றே சொல்லலாங்க. நம்ம பலாப்பழம் மண்ட டேரில் மிச்சல் இருக்கு இல்லையா, அது எதுக்கு விளையாடுதுன்னு அதுக்கும் தெரிய மாட்டேது, நமக்கும் தெரிய மாட்டேது. அந்த 14 கோடி என்னைக்காவது வேலை செய்யும், அதை வந்துட்டு நஷ்டமாக்கிடக்கூடாதுன்னு மிச்சல் இன்னைக்கு அடிப்பான், நாளைக்கு அடிப்பான், நாளை கழிச்சு அடிப்பான்னு தோனியும் பார்த்துக்கிட்டே தான் இருக்காரு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இருந்து.
என்கிட்ட இருந்தால் தான்டா, அதாவது சட்டியில் இருந்தால் தான்டா அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, என்கிட்ட எதுவுமே இல்லை, என் மண்டையை பார்த்தீங்களா தோனி அப்படின்னு கேட்டோன்னு தான் நம்ம தோனியே போன டைம் டென்ஷன் ஆகிட்டாருங்க. பட் இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இளநி மண்டை மேலே மிகப்பெரிய லெவலில் கோபத்தில் இருக்காருங்க. டெஃபினட்டாக அதாவது மிட்சலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக மொயின் அலி லக்னோவுக்கு எதிராக ப்ளே பண்ணுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஏன்னா லக்னோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூரான் அண்ட் டீகாக் ரெண்டு பேருமே இடதுகை ஆட்டக்காரர்கள். அவங்களுக்கு அதாவது லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஆஃப் ஸ்பின்னர் தான் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ். இதை புரிஞ்சு மொயின் அலி அண்ட் devon Conway டெஃபினட்டாக ப்ளே பண்ணுவாங்க என்றும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாங்க.